I don't know, I don't know, I don't know, I don't know. படிப்படி

ஆறாவதாக கதம்பமங்குடி காமாட்சிய மந்தனை கதம்பங்குடி காமாட்சிய மந்தனை கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஏழாவதாக விராமதி விராமதி தையல் நாயகி கருப்பையா கோணா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோணால் வாத்தலன் நாள் இருக்கும் வாத்தல நாடு டெப்போலி என்பது தான் மல்லத்தூர் அழிக்கிற தீர்வை மருந்துபுடி விக்கேஜு தான் அதுக்கப்புறம் எனக்கு கண்ணுக்கு தெரியல எனக்கு கண்ணு தெரியல கண்ணுக்கு தெரியல எனக்கு கண்ணு தெரியல கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கட்சி சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் மதுரை மாவட்டத்திற்கு திறமைகளை சேர்த்தீரா சின்ன ஓவியாபுரம் சின்ன பரமத்தி வச்சவர் சிவத்தோவர் பழமச்சிவற்றவர் நினைவாக காளி ராஜா கோட்டணக்காட்டி கசேத்திரன் நினைவாக இரண்டாவதாக பரளி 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 கூடு பழனியப்பன் நினைவாக அவினாஸ் அவினாஸ் மூன்றாவதாக பஞ்சே மாவட்டம் கரைமேல் அய்யனார் கரைமேல் தலைமையில் ஐயனார் களிமேல் ஐயனார் களிமேல் ஐயனார் செல்வா காம்ப்ளாக் செல்வா காம்ப்ளாக் போட்டி வருகின்ற காரதி கவுன்சர் செட்டிய நான்காவதாக தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார் ஐந்தாவதாக திருப்பாலை சொந்த விசால் ஆறாவதாக கண்ணம்பங்குடி காமாட்சி அம்மா கடை கடுமையான வருடத்திற்கு பிறகு ஏழாவதாக விராமதி விராமதி தையல் நாயகி தையல் நாயகிய லண்டன் புகழ் லண்டன் புகழ் மோகன்

மடம்பகுறி கிராமட்சிய மண்டினை மூன்றாவதாக பிராமணி தையல்லாய் லண்டன் புகழ் போவான் கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக திருப்பால விசாரா கோவரோடு மாணிக்கம் தெட்டியாரா பிராமணி தையல்லாய் கடுப்பையா வராரா வீரகுறிப்படியா டேய் டேய் ஜோய் பந்தரு பிரபோரா

A mi madre

மூன்றாவதாக திருப்பாலை விசால் நான்காவதாக விராபதி தையல் நாயகி லண்டன் மோகன் ஐந்தாவதாக தேவகோட்டை மாணிக்க செட்டியார் ஆறாவதாக தேனி மாவட்டம் சின்ன விழாவில் பரமசிவ தேவா காளி ராஜா எங்க பாப்பா எங்க பாத்துறோம் ஆதிபாரதியா பாரதியா கவாசா ஆதி பாரதியா கவாவா கவாவா ஆதி பாரதியா எங்க பாப்பா கவா முகத்துல திருப்ப அர்த்தப்பட்டா வந்து மொபைல் போட்டுப்பா